இந்த வலைதளம் நடத்துற பாரு, வடகமா கிழக்ககமான்னு நடத்துறேன். உன் பேரும் சொல்ல மாட்டேன். ஏ நாங்களாம் வேற மாதிரி ஆள்றா.
என்னது வடக்ககமோ கிழக்ககமோவா? thennagam பாசு, thennagam. என்னை கதற விட்டது thennagam அப்படின்னு சொல்லி பேசுங்க, அப்பதான் தெரியும் மக்களுக்கு. ஒரு வேளை நினச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், நம்ம பேரை சொல்லிட்டோம்னா thennagam நல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் கூடிரும் அப்படின்னு. என் வீடியோ நான் போட்ட வியூஸ் பாருங்கள், நீங்கள் பேட்டி கொடுத்துருக்க அந்த வியூஸும் பாருங்கள், உங்களை விட எனக்கு ஆடியன்ஸ் அதிகம். சரிங்களா? புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பில்டப் கொடுக்கறதா கொடுக்கணும். நான் கூட சொல்லலாம் பசும்பொன் பாண்டியன் பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் பெரிய ஆயிடுவார் அப்படின்னு. முப்பது வருஷம் அரசியல் இருக்கேன், சரி நான் பத்து வருஷம் வந்து அரசியல் இருக்கேன், என்ன எத்தனை பேருக்கு தெரியும், உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் பாப்போமா? நினச்சிட்டு இருக்கிறதா உங்களை? நீ நினச்சிட்டு இருக்கிறதா நான் பெரிய இது, நம்மளாம் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதா? ஒன்றுத்துக்கு ஆக மாட்டீங்க. கடைசியில் என்ன செய்ய போறீங்க? திமுகவுக்கு சொம்படிச்சு முட்டு கொடுத்து பைத்தியக்காரத்தனமாக யூடியூப் சேனல் உட்காந்து பேட்டி கொடுத்து இதானே பேச போறீங்க. சரி, பசும்பொன் பாண்டியன் அவர்கள் வந்து உட்காந்து பல பேர்கிட்ட புலமை தீர்த்திருக்காரு நம்மளை பற்றி. பசும்பொன் பாண்டியன் அவர்களை பற்றி ரொம்ப மரியாதை இன்னைக்கு பேச போகிறேன் நான், ரொம்ப கண்ணியமாக பேச போகிறேன் நான். பசும்பொன் பாண்டியன் அவர்களை பற்றி நேற்று முன்தினம் நம்ம ஒரு காணொலி வெளியிட்டோம் நம்ம தென்னகத்தில். அதை பார்க்காத உறவுகள் யாராச்சும் இருந்தீங்கன்னா உடனடியாக போய் பார்த்துருவாங்க. அப்போ தான் இந்த வீடியோக்கும் அந்த வீடியோக்கும் ஒரு தொடர்பு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். பார்த்துருங்க. அது ஒரு நெருக்கி நாற்பதாயிரம் வியூஸ் போயிருக்கு. அப்போ நாற்பதாயிரம் பார்வைகளை எட்டுன அந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, பசும்பொன் பாண்டியனை ஏன் இந்த நிக்கிதாவோட சேர்த்து நீங்கள் வழக்கில் சேர்க்கலை? ஏன்னா பசும்பொன் பாண்டியன் இந்த Nikitha அஜித்குமார் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டு வராரு. ஏன்னா அஜித்குமார் கொலை வழக்கு இவருக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஜித்குமாருக்கு இவருக்கு தொடர்பு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நிக்கிதாவுக்கு இவருக்கு தொடர்பு இருக்குது. அப்போ அவரை சேர்த்துக்கணும் நீங்கள். ஏனென்றால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பாக Nikitha பல நபர்களை பணத்தை வாங்கி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி சீட்டிங் பண்ணியிருக்கு. அந்த சமயத்தில் கட்ட பஞ்சாயத்து பண்ணவர் இந்த பசும்பொன் பாண்டியன் தான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இவர் என்ன பண்ணாப்ல பசும்பொன் பாண்டியன், இல்லை இல்லை நான் கிடையாது, நான் நான் இல்லைங்க, ஏங்க நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை, அது வேற ஒரு பாண்டியன், வேற ஒரு பசும்பொன் பாண்டியன் அப்படின்னு சினிமா டைலாக ஓட்டிட்டு இருந்தார். அது ட்விட்டரில் பதிவு போடுறதா இருக்கட்டும், பல சேனலில் கொஞ்சம் பேட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படியே உருட்டிட்டு இருந்தார். அது என்ன ஒரு மூல காரணமாக சொன்னார்னா, திருநகரை சேர்ந்த பசும்பொன் பாண்டியன் என்று தான் பாதிக்கப்பட்ட நபர்கள் சொல்கிறார்கள். நிக்கி நிக்கிதாவால் ஏமாற்றப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர்கள் என்ன சொல்றாங்க, திருநகரை சேர்ந்த பசும்பொன் பாண்டியன் என்று சொல்கிறார்கள். நானு காளவாசலை சேர்ந்த பசும்பொன் பாண்டியன், எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை பாசு அப்படின்னு இவரு ஒரு ஒரு வலுவான பாயிண்ட் வைக்கிறங்கிற பேர்ல பேசிட்டு இருந்தார். இப்போ கடைசியில் நம்ம விசாரிச்ச போது என்ன தெரிஞ்சு அப்படின்னா, ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சு. அதாவது நம்ம ஆடியோ போட்டுருக்கூடாது, வீடியோவே போட்டிருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது ஆதாரம்ங்கிற பேரில் அவங்கள்ட்ட பேசின ஆடியோ போட்டுறக்கூடாது, அவங்ககிட்ட நேரடியாக பேசி அவங்களே வீடியோ எடுத்து அவங்க என்ன பேசுகிறாங்களோ அப்படி வீடியோவாக போட்டிருந்தோம்னா ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்துருக்குன்னு நினச்சேன். அவ தப்பு பண்ணி நினச்சேன். இப்போ என்னென்னா, அந்த தப்பை சரி பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது சம்மந்தப்பட்டவர்கிட்டே போய் கேட்டு காணொலி ஆதாரத்தோடு நீங்கள் வந்திருக்கோம். பாண்டியா மாட்டிக்கிட்டே பாண்டியா இன்ட்ரோ போட்டுட்டு தொடர்ந்து பண்ணிக்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam. thennagam thennagam கிழக்ககமோ மேற்ககமோ வடக்ககமோ சொல்லக்கூடாது. thennagam thennagam ம் thennagam. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam. நான் உங்கள் விஷ்ணு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லை தட்டிட்டு ஆல் அப்படின்னு இருக்கும், அதை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய தொடர்ச்சியான திமுகவிற்கு எதிரான திமுகவை தோலுரிக்கக்கூடிய காணொலிகள்லாம் உடனடியாக உங்களை வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த பசும்பொன் பாண்டியன் வயசில் பெரிய மனுஷன் தான். உண்மையாக சொல்லணும்னா அவரே சில வாட்டி பேசியிருக்காரு என்னை பற்றி. என்னெல்லாம் மரியாதையெல்லாம் பேசுகிறான், என்னை கலாய்க்கிறான். யாரை? நம்மளை நம்மளை என்னை கலாய்க்கிறான். என் மய வயசு தான் இருக்கு அவனுக்குலாம், இவெல்லாம் என்னை கலாய்க்கிறானா, வெறியாகுது பாசு அப்படின்னு பிபி மாத்திரை போகிற அளவுக்கு வெறியாகி நம்மளை பற்றி சில நபர்கள்ட்ட பேசியிருக்காரு. பசும்பொன் பாண்டியன் அவர்கள் வந்து பார்க்கும்போது எங்கள் சித்தப்பா வயசு இருப்பார், இல்லை எங்கள் அப்பா வயசு அந்த சமயத்து அந்த இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லை, நான் அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆள் வளர்ந்த அளவுக்கு வயசு பெருசாக இருக்கே தவிர, வயசு கூடியிருக்கே தவிர மண்டையில் சங்கதிங்கிறது கூடவே இல்லை. பெரிய மனுஷனா நீ என்ன பருப்பு நினப்பா? நான் கேட்குறேன். பொதுத்தளத்தில் உட்காந்து பேசும்போது நாகரிகமாக பேசணும். நான் எவ்வளோ பேருக்கு பதிலடி கொடுத்துருக்கேன், எத்தனையோ பேர் விமர்சித்து பேசியிருக்கேன். யாரையும் கண்ணிய குறைவாக மரியாதை குறைவாக நான் பேச மாட்டேன். பசும்பொன் பாண்டியன் அவர்களே, நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை எப்படி விமர்சிக்கிறீங்க? டே நாயே, டே பேயே, டே அவனே, டே இவனே. seeman சொல்றதுல சைமன், அவர் பேர் சைமன். நீ பாத்தியா? பாத்தியாயா நீ? அப்படி ஒருமையில் தரக்குறைவா மாமா இங்குமாங்கிறது இப்படிலாம் பேசும்போது உன்னையெல்லாம் அசிங்க அசிங்கமாக கேட்கணும்னு எனக்கு தோணுது. என்ன சரி, நாம் தமிழர் கட்சியில் மாநில இளைஞர் பாசறை கொடுத்து வச்சிருக்காரு seeman. அதுக்கப்புறம் நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் thennagam Vishnu ஆபாசமாக பேசியதால் seeman கட்சி விட்டு நீக்கிட்டாருன்னு பதிவு நாளைக்கு வந்துடும். அதனால ரொம்ப கண்ணியமாக பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். அதனால தான் குறைஞ்சபட்ச அறத்தோடு நான் பேசிகிட்டு இருக்கேன். உண்மையிலேயே நம்ம அப்படி பேசக்கூடிய ஆள் கிடையாது. நான் நான் சத்தியமாக கிடையாது. seeman தான் கையை ரெண்டையும் கட்டி பிடிச்சிருக்காரு, வாயையும் கட்டி பிடிச்சிருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த மாதிரி புலம்பிருக்காப்புல. முதல்ல பசும்பொன் பாண்டியன் அவர்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எப்படி பேசுறீங்களோ, எப்படி கேள்வி வைக்கிறீங்களோ அப்படித்தான் பதிலும் வரும். நீங்கள் எப்படி விமர்சனம் வைக்கிறீங்களோ அதற்கேற்ற மாதிரி தான் பதிலும் வரும். நான் அப்படி தான் கொடுப்பேன். நான் ரொம்ப கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் முதல்ல மரியாதை பேச கற்றுக்கங்க, ரைட்டா? சரி, அடுத்து நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். அதாவது பசும்பொன் பாண்டியன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த கொலை வழக்கு, எந்த கொலை வழக்கு? அஜித்குமாரை கொலை செய்த அந்த காவலர்கள் அவர்கள் வந்து கைது பண்ணி அஞ்சு பேர் கைது பண்ணியிருக்காங்க. நிக்கிதாவை தேடிட்டு இருக்காங்க.
Nikitha சேலத்தில் ஒரு இடத்துல மாட்டிருக்காங்க, மக்களை பிடிச்சிருக்காங்க, காவல்துறை கோட்டை விட்டு விட்டது, அவங்கள விட்டுருங்கன்னு இருக்கு காவல்துறை. அந்த குரல் பதிவு வெளியாச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ காவல்துறை யாருக்கு ஆதரவாக செயல்படுங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. நிகிதாவை காப்பாற்றுவதற்கு செயல்படுதாங்கிற கேள்வி இருக்கு, அதான் உண்மையும் கூட. இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், இந்த Nikitha பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு சீட்டிங் பண்ணல, இது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சில ஆசிரியர்களை, கூட படித்தவர்களை, சில நபர்களை ஏமாற்றிருக்கு. சிலரை கல்யாணம் பண்ணுற பண்ணுறேன்னு சொல்லி கூட ஏமாத்திருக்காங்க. நான் thirumaran ji போன்றவர்களை ஏமாத்திருக்கு. அப்போ எங்கிட்டு பார்த்தாலும் திருட்டுத்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி திருட்டுத்தனமான வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நிகிதாவை பற்றி பாதிக்கப்பட்டவர்களை கூப்பிட்டு அவங்கள நீ எதுவும் கேட்கக்கூடாது, உங்கள் வேலையை பாருங்கள், காசுலாம் வராது. அதாவது நல்லா கேளுங்க, Nikitha ஏமாத்திருச்சு, பணம் கொடுத்தவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இவர் என்ன செய்யறாரு, பசும்பொன் பாண்டியன் நடுவில் வந்து உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணுறாருங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாருங்க. என்ன பண்ணுறாரு, பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள்ட்ட உங்களுக்கு பணம் கிடைக்காது, உங்களால் முடிஞ்சது பண்ணிக்கங்க அப்படின்னு மரியாதையாக சொல்லியிருக்காராம். மரியாதையாக சொல்லியிருக்காராம். அவங்க பணம் தரமாட்டாங்கிறத சொல்லியிருக்காராம். இதற்கு பேர் என்ன? இதற்கு பேர் தான் கட்ட பஞ்சாயத்து. புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பணம் கொடுத்து ஏமாந்தவங்க இருக்காங்க. பணத்தை கொள்ளடிச்ச Nikitha தலைமறைவு, நடுவில் உட்காந்து வந்து உட்காந்துக்கிட்டு நிகிதாவோட இவரும் தொடர்பு இருக்காரு. அதனால தான் சொல்கிற அந்த வார்த்தையை. இவங்களுடைய பாதிக்கப்பட்டவரோடையும் தொடர்பு இருக்காரு. அப்போ கூப்பிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் உட்காரச்சு உங்களுக்கு பணம் கிடைக்காது, அவங்க தரமாட்டாங்க, உங்களால் முடிஞ்சது பண்ணிக்கங்கன்னு இருக்காங்க. இந்த பசும்பொன் பண்ணி சொல்லியிருக்காரு, ரைட்டா? இதை யார் நம்மகிட்ட சொல்கிறா அப்படின்னா பாதிக்கப்பட்டவரே சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாரு? திருநகரை சேர்ந்த பசும்பொன் பாண்டியன்றாரு. ஆனால் உண்மையிலே என்னன்னாச்சுன்னா அவர் ஊரை மாறி சொல்லிட்டாரு, மாற்றி சொல்லிட்டாரு. மதுரையில் இருக்க திருநகர் கிடையாது, காளவாசலை சேர்ந்த பசும்பொன் பாண்டியன் தான் என்பதை நம்ம அண்ணன் நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வரக்கூடிய அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் நேரடியாக போய் கேட்கும்போது, இல்லை அவர் மாற்றி சொல்லிட்டாப்புல, உண்மையிலே காளவாசலை சேர்ந்த பசும்பொன் பாண்டியன் தான் எங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணாருங்கிறத வெளிப்படையாக போட்டு உடச்சு விட்டாரு. அந்த காணொலி ஆதாரம் உங்கள் பார்வைக்கு பார்த்துருங்க.
இப்ப நம்ம இந்த இடையில வந்து நேற்று பேட்டி கொடுக்கும்போது ஒரு பெரியவர் ஒருத்தர் பேசினாங்க, ஒரு வயசான பெரியவர்.
முழு விவரம் தெரியும். ஆமா ஆமா
அதுக்கடுத்து அவருடைய பேரன் ஒருத்தர் பேசினாரு.
ஆமா.
அவர் பேசும்போது பசும்பொன் பாண்டியன், வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சொன்னாரு.
ம்
ஆஹ் சொன்னாங்க, இந்த மாதிரி கவியரசு தான் வந்து அழைச்சிட்டு போனாரு, அவர் தான் கூப்பிட்டு எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு, உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாருன்னு சொல்லி ஒரு செய்தி சொன்னாங்க. அது அப்படி எதுவும் உங்களுக்கு எதுவும் நடந்துச்சா?
ம் அதாவது ஆமா, அதாவது இப்ப அந்த பேட்டி கொடுத்தது வந்துட்டு என்னோட அப்பா ராஜாங்கம், என்னோட அப்பா, என்னோட மரும அக்கா மகன் தான் வினோத்குமார்.
ஓ, அவர் உங்க சரி, உங்க மச்சனம் தான் அவரு. ஆ, அவர் வினோத்குமார். சரி சரி.
அவருக்கும் எனக்கு தான் எங்க அப்பா மூலமா போய் பணம் கொடுத்தது.
ஓ, அவருக்கு தான் அந்த விவோ போஸ்ட் கேட்டீங்க. சரி
ஆமா, அவருக்கு விஓ போஸ்ட். எங்க அப்பாவுக்கு வந்துட்டு இன்னைக்கு எண்பத்தஞ்சு வயசு.
சரி. அவங்க தான் பால் ஊத்துறதா?
பால் வியாபாரம் பார்த்து இது பண்ணது. இப்ப இந்த பணத்தை இழந்துட்டோம் அப்படின்றத வந்துட்டு என்னோட அக்கா பையன் வந்துட்டு திருநகரில் உள்ள பசும்பொன் பாண்டியன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது கிடையாது.
சொல்லியிருந்தாப்புல. ஆ
ஆக்சுவலாக இங்கே மதுரையில் உள்ள காளவாசல் பக்கத்தில் உள்ள சார்கிட்ட தான் நாங்கள் போனோம்.
சரி.
ஆனால் பசும்பொன் பாண்டியன் சார் வந்துட்டு எந்த விதமான தவறான வார்த்தைகளோ அல்லது ராங்கான வேர்ட்ஸ் எதுவுமே வந்துட்டு பயன்படுத்த கிடையாது.
ம் ம்
பகத்சிங் வந்துட்டு நாளைக்கு வாங்க உங்களுக்கு பணம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி மதுரைக்கு அழைக்கிறாரு, சொல்லி கூப்பிட்டாரு.
அப்படி சொல்லி கூப்பிட்டாரு.
கூப்பிட்டு வந்தவர் என்ன செஞ்சுன்னா அந்த இடத்துல இருந்து பசும்பொன் பாண்டியன் சார் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போறாரு.
சரி.
அங்க வந்துட்டு என்ன செய்யறாருன்னா பசும்பொன் பாண்டியன் சார் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வேலை இப்போதைக்கு கிடைக்காது, பணமும் வந்துட்டு கிடைக்காது, அதனால நீங்க என்ன செய்யணுமோ அதை வந்துட்டு செஞ்சுக்கோங்க, உங்களால என்ன தெரியுமோ செஞ்சுக்கோங்க, இவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி இந்த
ம் ரெண்டு பேருக்குமான இதை வந்து அந்த நேரத்துல வெட்டி விட்டுறாரு.
ஆஹ் இவ்வளவுதான் ஆஹ் அப்படின்ற வார்த்தை மட்டும் சொன்னார்.
நீ உன்னால முடிஞ்ச பாத்துக்க, நீ உன்னால முடிஞ்ச பாத்துக்க, அந்த மாதிரி.
மற்றபடி எந்த விதமான வார்த்தைகள் வந்துட்டு கூடுதலாக
இல்ல இல்ல இப்ப அவரு வந்து தலையிடுறதோ பேசுறதோ ஒண்ணும் இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல.
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. ஆஹ்
இப்ப அவர் என்ன, அவர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த நபரே நான் கிடையாதுன்னு சொல்றாரு. யாருன்னா நீங்க சொல்றீங்கல்ல காளவாசலுக்கு பக்கத்துல வீட்டுல போய் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி.
இல்ல, பகத்சிங் வந்துட்டு அந்த வீட்டுக்கு தான் என்னை கூப்பிட்டுட்டு போனாரு.
சரி சரி. இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, திருநகர்ல ஒரு பசும்பொன் பாண்டியன் இருக்கிறாரு, அந்த பசும்பொன் பாண்டியனை தான் சொல்றாங்க, நான் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் இல்ல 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 இவர் தான்.
ம்.
ஆனா கூப்பிட்டுட்டு போனது பகத்சிங் பணத்தை கொண்டு கொடுத்துறோம்.
இல்ல இல்ல இவர் மிரட்டினாரு, இவர் இதை சொன்னாருன்றது இல்ல. ஆனா அவர் அப்பட்டமா என்ன சொல்றாருன்னா, அந்த நபரே நான் கிடையாது, இதுல நான் தலையிடவே இல்லைன்றது போல சொல்றாரு.
இல்ல
அதுக்கு தான் அவர் தானே, அதுல எந்த மாற்று கருத்து இருக்கு.
இல்ல அவர் தான், அவர் அவர் மாற்றம் கிடையாது.
சரி சரி.
நேற்று மாரிதாஸ் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இவருக்கு தொடர்பில் இவர் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்த பசும்பொன் பாண்டியனை ஏன் கைது செய்யவில்லை, அன்றைக்கு வழக்கறிஞராக இருந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தா பசும்பொன் பாண்டியனை ஏன் கைது செய்யவில்லைன்னு மாரிதாஸ் அவர்கள் பதிவிட்ட ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறார். நமக்கு மாரிதாஸுக்கு ஒன்றும் இல்லை, கருத்து முரண்பாடு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் மாரிதாஸ் கேட்கக்கூடிய கேள்வி சரியா இல்லையா? அந்த கேள்வியை மாரிதாஸ்க்கு முன்பாக கேட்டது நம்ம பசும்பொன் பாண்டியனை ஏன் கைது பண்ணலை, இந்த வழக்கில் ஏன் இணைக்கல, இணைக்கல கட்ட பஞ்சாயத்து இணைக்கல, பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க, ஏமாற்றுத்தனம் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு அன்னைக்கு நிக்கிதாவுக்கு சார்பாக வந்து நின்று காசு தர முடியாதுன்னு சொன்னவர் இந்த பசும்பொன் பாண்டியன். இந்த பசும்பொன் பாண்டியனை இந்த திருட்டு கும்பலோட சீட்டிங் கும்பலோட இணைக்க வேண்டும் என்று நம்ம இப்போ சொல்கிறோம். இதனை சொன்ன உடனே பசும்பொன் பாண்டியனால் தாங்க முடியல. ஐயோ நம்மளும் லிஸ்ட்டில் சேர்க்குறாங்க, கோர்க்குறாங்க அப்படின்னு மாலா சிக்கனம் செதச்சிருவாடா அப்படின்னு, நான் அந்த பசும்பொன் பாண்டியன் இல்லை, அது வேற ஏதோ பசும்பொன் பாண்டியன் அப்படின்னு பயந்து நடுங்கி தொட ஆடி போய் தெரியுறாப்புல நம்ம பசும்பொன் பாண்டியன். தன்னுடைய அடையாளத்திற்காக பசும்பொன் என்ற பெயரை முன்னாடி வச்சிருக்கக்கூடியவர் தான் இந்த பசும்பொன் பாண்டியன். உண்மையிலேயே இந்த பாண்டியன் எந்த மாதிரி பேரை வச்சிருக்கணும்னா, பசும்பொன்னுங்கிற பேரை வைப்பதற்கு துளியும் தகுதி இல்லாத நபர் தான் இந்த பசும்பொன் பாண்டியன். இந்த பசும்பொன் பாண்டியன் அந்த பசும்பொன்னுங்கிற தூக்கிட்டு இனிமே Nikitha பாண்டியன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா முழுக்க முழுக்க பின்புலத்தில் இருந்திருக்கீங்க, பின்புலமாக செயல்பட்டுருக்கீங்க, ஆதரவாக கரம் ஆதரவு கரமாக இருக்கீங்க, அவ்வளவு உறுதுணையாக நின்று நீங்கள் ஏங்க அவங்களுடைய பேரே வச்சிருக்க கூடாது Nikitha பாண்டியன். இனிமேல் எல்லாம் என்ன சொல்றீங்க, Nikitha பாண்டியன் பயந்துட்டாருங்க, உண்மையே நடுங்கிட்டாருங்க. வெளியே வீராப்பு பேசுறது என்னை சொல்றாரு பாருங்க. இந்த அந்த இது பேச்சை நான் போட்டுருவேன் மறுபடியும். என்ன சொல்றாப்புல, வீராது வீரன் சூரா சூரன், நம்மளை வந்து மிரட்டுறாப்புலையா, இது வடக்கமோ கிழக்கமோ தெரிய கிடையாது எங்கேயும் அப்படின்னு சொன்னது சொல்லிட்டு, வடக்கமோ கிழக்கமோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். இங்கே பாருங்க,
நாங்களாம் வேற மாதிரி ஆள்றா. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அண்ணா கற்றுக் கொடுக்குறாரு. கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுன்றாரு. நாங்க அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பெரியார்.
இவங்க வேற மாதிரி ஆளா, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படின்னு இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதாவது நான் வேற மாதிரி ரவுடிரு சண்டீரு சுனாப்பானா சுப்பையா பாண்டியா அந்த மாதிரி நாங்கள் வேற மாதிரி கத்தியை தீட்டக்கூடாது புத்தியை தீட்டுன்னு எங்கள் அண்ணா சொல்லியிருக்காரு, அதனால இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு என்னை மிரட்டுறாரு. நான் அவரை விமர்சிச்சிட்டேன்னா உங்க வேற மாதிரி ஆளுங்களாம் என்னை வந்து செஞ்சுருவாங்களாம், அதான் அதுக்கு அர்த்தம். ஒன்றும் பிடுங்க முடியாது பாண்டியா, ஒன்றும் பிடுங்க முடியாது. நீங்கள் வேற மாதிரி ஆளுனா இப்போ நாங்கள் என்ன மாதிரியான ஆளுங்க? இந்த திமுத்தன பேச்சுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. என்ன உனக்கு வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுனா வயசுக்கு மரியாதை கொடுத்து நீ பேசணும் முதல்ல. நீ முதல்ல எல்லாத்தையும் வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசு. நீ கருத்தியலோட மோது. ஒரு சீட்டிங் செய்யக்கூடிய ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்துக்கிட்டு அதை கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு அதுகிட்ட காசு வாங்கி படிச்சிருக்கக்கூடிய நீ மிரட்டுற. இதுக்கு பயந்துடணும் பண்ணாங்க. பயந்துட்டேன்ப்பா, பயந்துட்டேன். பசும்பொன் பாண்டியன் இனிமேல் கதறுவாப்பில் பாருங்க. இந்த வீடியோ போட்டு விட்டோமா, ஐயோ என்னடா எங்கிட்ட இருந்தா பிடிக்கிறாங்க அப்படின்னு கதறுவாப்பில். இல்லை என்றால் உடனடியாக அந்த சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர்கள்ட்ட வந்து தொடர்பு கொண்டு, இல்லை நேரடியாக போயிட்டு கூட இவரே வீடியோ எடுத்து தயவு செஞ்சு சொல்கிறேன் அது சொன்னார் பாருங்க, என்னோட சொந்தக்காரங்க தான் எல்லாருமே, சொந்தக்காரங்கன்றக்காக நேரடியாக போயிட்டு கூட இல்லைங்க தயவு செஞ்சு என் பேரை கோர்த்து விடாதீங்க, நான் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து கூட பதிவு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட நபர் தான் இவர். அவர் பேரை உள்ள அடியேறக்கூடாதுன்னு சீட்டிங் பண்ண வழக்கு நிலுவையில் இருக்கும்போது, இதுக்கு முன்பாக தூசி தட்டும் போது அந்த நிக்கிதாவிற்கு பின்புலமாக இவரும் இருந்திருக்காருன்னு சீட்டிங் கேஸில் இவரும் வருவாப்புல. ஜெகா வாங்குறாருங்க, நான் அந்த பசும்பொன் பாண்டியன் இல்லைன்னு ஜெகா வாங்குறாப்புல. விடுறதா இல்லை, கோர்த்து விடுவோம். பசும்பொன் பாண்டியா நீங்களும் இந்த வழக்கில் சம்மந்தப்படுவீர்கள், சீட்டிங் கும்பலோட உங்களுக்கு என்ன தொடர்புங்கிற கேள்வியை சிபிஐ அதிகாரிகள் வைக்க வேண்டும். அந்த வழக்கில் கொண்டு வாங்க இவரை அப்படின்றத இந்த காணொலி வேலை வைத்துக்கொண்டு பார்க்கலாம். உறவுகளே, நம்ம தனிப்பட்ட விமர்சனம் செய்யலை. அவர் என்ன பண்ணார் நமக்கு என்ன, அவர் இப்படி பண்ணுறார் அப்படி பண்ணுறாரு, தனிப்பட்ட விதத்தில் அவர் உருவ கேலி பண்ணுறதோ அவரை தனி மரியாதை குறைவாக பேசுறதோ நம்ம செய்யலை. அவர் தான் பேசிகிட்டு இருக்காரு, பசும்பொன் பாண்டியன் தான் அவதூறாக ஆபாசமாக பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் முதல்ல அடக்கி வாசிக்கணும். இந்த ரெட்ட அர்த்தத்தில் பேசுறது, நீ எல்லாம் உனக்கு ஒரு ஆளா, உங்கள் அக்கா உங்கள் அம்மா அப்படி நான் திருப்பி பேசுகிற மாதிரி ஆகாது. நான் அப்படி பேசிகிட்டு இருக்குமா? பெரிய மனுஷன் தான் நடந்துக்கையா, பைத்தியக்காரத்தனமா தற்கூரித்தனமா இந்த அறவேக்காட்டுத்தனமா பொறுக்கி பசங்க மாதிரி பேசிட்டு இருக்காது. எங்களுக்கு பேச தெரியாம இல்லை, நாரிடும் சரியா. திமுக அண்டி ஒண்டி பழச்சிக்கிட்டு முட்டு கொடுத்துட்டு ஜால்ராட்சி தெரியக்கூடிய உனக்கே அவ்வளோ இருந்தா இப்போ எங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? பெரிய மனுஷன் தன்மை நடந்துக்க, நாரிடும் பார்த்துக்க.